தமிழ்நாட்டில் மதுரைக்கு வந்து அலங்காநல்லூர் மாதிரி நம்ம திருச்சிக்கு நம்ம பெரிய சூரியூர் ஜல்லிக்கட்டு தாங்க. இவ்வளோ நாள் ஜல்லிக்கட்டு வந்து வாடி வாசல்லாம் ரெடி பண்ணி தான் வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் வந்து இந்த இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டை அலங்காநல்லூரில் மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. பதினாறாம் தேதி ஜல்லிக்கட்டுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு ரெடி பண்ணுறதை நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாகவே இந்த ஜல்லிக்கட்டு மைதானத்தில் என்னென்ன இருக்குங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கவங்க யார் இருந்தாலும் ஒரு மறக்காமல் ஒரு வீடியோவில் ஒரு கமெண்ட்டை போட்டுட்டு லைக்கும் போட்டுருங்க. இந்த நீங்கள் பின்னாடி பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ரெண்டு இடமுமே பார்வையாளர்களுக்கான இடம். ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்டோர் உட்காந்து பார்க்கலான்னு சொல்கிறாங்க. அதை வந்து பதினாறாம் தேதி பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். மறக்காமல் வந்து பாருங்கள். இப்போ வந்து நம்ம எதை பார்க்க போறோம்னா ஜல்லிக்கட்டு காளைகளுக்கான அட்டியலை தான் பார்க்க போகிறோம். டோக்கன் படி வரும்போது அந்த இடத்துல இருந்து அந்த பேரிகார்டு கட்டிட்டு இருக்காங்க பாருங்க, அங்கேருந்து தான் வரும். லாஸ்ட் எண்டு வரைக்குமே கட்டிட்டு இருக்காங்க. நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள இந்த வேலையை முடிஞ்சிரும். அந்த தென்னை மரம் ரெண்டும் இருக்குல்ல, அதுதான் நம்ம வாடிவாசலுக்கு முன்னாடி கட்டிட்டு இருக்க மரம். அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஹைட் இருக்குங்கிறது.
பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாபெரும் ஜல்லிக்கட்டு இதே மைதானத்தில் நடக்க போகுது. பெரிய சூரியூர் சிறப்பு வாய்ந்த ஜல்லிக்கட்டு தாங்க.